சார் நின்று அணைஞ்சிட்டியா இப்போ?
அப்புறம் இன்னைக்கு நம்ம வந்து வழுதூர்
என்ன வழுது பள்ளியா சார்?
பள்ளிவாசல் இது வந்து அரபு நாடு ஸ்டைல்ல கட்டின பள்ளிவாசல்.
ஆனால் அது எப்படின்னா அரபு நாட்டு சைடில் சும்மா மிரட்டலாக கட்டின பள்ளியாச.
வித்தியாசமா இருக்கு. உள்ளாக்கவா காட்டுவோம். ஏற்கனவே பார்த்திருப்ப, ஆனா இது வந்து இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசமா காட்டணுவா.
இந்த விட நம்ம ஆனால் இன்னொன்று இந்த புல் தரலாம் வச்சுக்கா பாருங்க, பார்க்க அழகா இருக்கு பாருங்க.
அதான் ஒண்ணு.
செம மாஷா அல்லாஹ். கேட்லாம் சும்மா அப்படியே இங்கே பாருங்க, நெருப்பா இருக்கு பாருங்க. ஜிக் ஜாக்கை போட்டு கேட்டில் சும்மா விளாண்டுருக்காப்புல பாருங்க.
ஜிக்ஸா கேட்டு இந்த
தக தக தக்கன்னு இருக்குல்ல கேட்டு. சும்மா மாஷா அல்லாஹ் சூப்பராக இருக்கு.
அந்த இன்ஜினியர் வந்து தமிழர் தான்,
இதில் ஹைலைட்டே வந்து தமிழ் இன்ஜினியர் என்ன, அதான் ஹைலைட்டு.
தமிழ் இன்ஜினியர்.
வாங்க
இங்கே தான் அப்படிலாம் மரத்து தூரம் அப்படி உட்கார்றதுக்கு ஒரு செட்டிங்கு.
என்ன மாச புல் தரையெல்லாம் சும்மா படுக்கலாம் போலயே, படுத்து விளாடலாம் போலயே. என்ன இப்படி இருக்கு? நான் வரப்ப இப்படிலாம் இல்லை மாசம் ஆரம்பத்தில்.
இப்போ கொஞ்சம் நல்லா இதாக்கிட்டாப்ல மெயின்டெனன்ஸ் பண்ணி.
உட்கார்றதுக்கெல்லாம் பாருங்க, மரத்தெல்லாம் பாதுகாத்து.
அப்புறம் இந்த கல் இருக்கு பாரு, இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த கல் இருக்குல்ல, இந்த உட்கார்றது, அது வந்து என்னதான் வெயில்ல கிடந்தாலும் அது ஒரு காலத்துலயும் சூடாது.
என்ன எங்க அந்த உட்கார்றது? ஆமா உட்காருதாமா. ஓ, அந்த சுடாத டைல்ஸ் மாதிரி உள்ளது.
அந்த கல்லு தான் அது.
அது சரி, அது சரி.
அதுதான் இங்க ஒரு பெரிய ஹைலைட்டு.
மாஷா பள்ளிவாசல். ஓ, சில வேலை பார்த்துருக்காங்கள மறுசீரமைப்பு மாதிரி
இங்க வந்து நோம்பு இருக்கிற இடத்த பத்தி மாப்பிள்ள மலேசியா மாதிரி அந்த இது கேமா
அந்த கேமா. அது சரி, மலேசியா மாதிரி சூப்பரா இருக்குல்ல.
ஃபுல் செட்டப்பு,
பள்ளி வாசல் தான் அப்படியே ராஜா அரமனை மாதிரி இருக்கு
நல்ல ஒரு கம்பீர தோற்றம்.
பள்ளிவாசல். மாஷா அல்லாஹ். இதுதான் அது தமிழ்நாட்டுல தெரிஞ்சு இந்த தோற்றம் வந்து இங்க மட்டும் தான் பார்க்க முடியும். என்ன?
ஆமா, தூக்கிடுறேன் இப்படி ரெண்டு மணராக்கு.
ஆமா ஆமா.
இங்கே மாப்பிள்ள இந்த பள்ளிவாசலுடைய சிறப்புகள் நம்ம சொல்லிட்டோம்.
ஆமா,
இப்போ நோன்பு வரைக்கும் இன்னைக்கு இங்க வந்துட்டோம் நம்ம. ஆனா அந்த பள்ளிவாசலுடைய தோற்றம் தான்டா கம்பீரமா இருக்கு.
அந்த அழகே அது தோற்றம் தான். ஆனா பெரிய நல்ல ஹைட்டு.
ஆமா, இந்த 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 கல்லை பக்கத்துல காட்ட அப்பதான் நிறைய பேருக்கு தெரியும்.
உட்கார்ந்து காட்டுங்க தான் தெரியும் நமக்கு. உட்கார்ந்து காட்டினீங்கன்னா கல்லோட தன்மை தெரியும்ல.
ஆமா,
மார்பிள்லாம் என்னது?
இது ஒரு மாதிரியான கல்றா இது. இந்த கல்லு ஒரு காலத்துல சுடாது மாப்பிள்ள, ஜில்லுண்டே தான் இருக்கு.
சுடாது. அது சரி.
இது என்னமோ ஒரு கல் இது.
ஆமா, அந்த பார்த்துருக்கேன், அந்த சில வீட்டுல மாடியில போட்டிருக்காங்க.
ஆமா,
ஆனா புல் தரையெல்லாம் அப்படிதான் இருக்குண்ணே. நல்லா பராமரிச்சு அருமையா வச்சுக்கா புல் தரையெல்லாம்.
ஏற்கனவே இங்க லைட் இருந்த மாதிரி தெரியுது, காணோம். ஆனா பார்த்து ஏன் இருக்குது எனக்கு லைட் இருந்துச்சு நினைக்கிறேன்.
லைட்டு லைட் இருக்கு, லைட் இருக்கு. இந்த கல்லுல வச்சிருப்பாங்க, கீழே வச்சிருப்பாங்க
இந்த பக்கெட் பாருவான்.
தரையெல்லாம். இதெல்லாம் தரை போடுறப்ப வந்தேன் நான். அப்ப கட்டிட்டு இருக்கப்ப வந்தேன் இதெல்லாம். இப்போ அவருக்கு எனக்கு
ஆனா நம்ம ஆளுக்கு நான் சும்மா லேசான ஆளுக்குலாடா.
தமிழர்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து பெரிய பெரிய அரண்மனைகள் கோட்டைகள்லாம் கட்டினதை ராஜராஜ சோழ காலத்துல இருந்து பெரிய பெரிய கட்டமைப்பு நம்மளுக்கு தான் பண்ணது.
உண்மை அரண்மனையில பூரா யார் கட்டுறா?
நம்மளுக்கு தான்.
பெரும்பாலான இன்ஜினியர்ஸ்லாம் நம்மளால தான் இருக்காங்க தமிழ்ல.
ஆமா, அதுக்கு தான் நான் கலைஞர் சொல்லியிருக்காரு. அதுதான் ஐயா கலைஞர் ஐயா சொல்லியிருக்காப்புல வருவாப்புல, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடாண்டு.
ஆ அது சரி, அவரா சொன்னாரு.
ராஜராஜ சோழ காலத்துல தான் நம்ம பெரிய கட்டட கலைஞர்ன்றா நம்ம.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
என்னட்ட கேட்டுக்க மாப்பிள்ள, எதுவா இருந்தாலும் உனக்கு எந்த டவுட்டும் என்ன டைமா கேட்டுக்க நீ.
அது உங்களுக்கு தான் கொஞ்சம் தெரியும் பாருங்க, இந்த மாதிரி சூச்சமெல்லாம் தெரியும் பாருங்க, நமக்கு தெரியாது பாருங்க. நம்ம வந்து அப்புறம் சண்டி மாதிரி.
நோம்பு கஞ்சி ஊத்துறத பாத்துருவோம் வா.
அது பாருங்க, அப்படியே அது கேமா மலேசியா ஸ்டைலில் அழகா இருக்கு பாருங்க சார்.
அந்த கேமா செட்டப்பு.
இந்த செட்டப் வந்து எங்கேயும் வாங்க முடியாது.
ஆமா, இஸ்லாம்
ஆமா சரி, நோம்பு கஞ்சி பூந்துட்டியல, பார்க்க மலேசியாவுக்கு வந்த மாதிரியே இருக்கு மாஸ்டர் எனக்கு.
பாயச கஞ்சி இல்ல, நல்ல வேலை.
என்ன
கணிசமான துவையல் மாப்பிள்ள, பேரிச்சம்பழம் கஞ்சி.
ஆஹா, துவை நிறைய வச்சிருக்காங்கல்ல, நிறைய நல்லா பேரிச்சம்பழம் பிராண்டா இருக்கும் போலயே.
துவையல் நிறைய இருக்குது. இல்ல, ஆமா, இது வரைக்கும் கஞ்சி ஊத்துறது உள்றது ஓடிக்கிட்டு இருக்குது.
கஞ்சி இதுல கஞ்சி
நான் அடுத்து என்னென்ன வருதுங்கிற பொறுத்து இருந்தா பாக்கணும்.
இந்த பையில கிண்டிட்டு இருக்காங்க அது மாதிரியா, உள்ள ஆப்பை விட்டு அடிக்கிறாங்களே.
கிண்டட்டு கிண்டட்டு.
கிண்டுறா கிண்டுறா கிண்டுறாங்க.
கஞ்சி நல்லா மணமா இருக்குடா.
கமகமான் இருக்கு, நல்லா இருக்கு விஷயம். கேமா செட்டப்பு பிரமாதமா இருக்கு மாஸ்டர் எனக்கு, அவ்வளவு சூப்பரா இருக்கு.
ஆமா, செட்டப் நல்லா இருக்குடா. ஆமா, பொறுத்து இருக்குது.
அதான் மலேசியா செட்டப் அப்படியே அழகா கொண்டு வந்தாப்புல. அதாவது துபாயில தான் வந்து பெரும்பாலும் மக்கள் இருக்காங்க கேள்விப்பட்டேன்.
ஆமா,
ஆனா மலேசியா அளவுக்கு கொண்டு வந்தா மொத்தமா ஃபுல்லா சூப்பரா இருக்கு.
இது
மாஸ்டர், நோம்பு துறக்கப்ப என்ன நீங்க எதிர்பார்க்குறீங்க மாஸ்டர்?
எனக்கு சாப்பாடு தான் மாப்பிள்ள,
நான் மலேசியால வந்து நம்ம சாப்பிட்டோமே,
சாப்பாடு தான். ஆமா, மலேசியான்னு இல்ல, உனக்கு சவுதி, குவைத், பஹ்ரைன், என்ன அப்புறம் வந்து துபாய்,
உலகம் பூரா உண்மைதான். ஆ ஆ ஆ
கத்தாரு, அப்புறம் அங்கிட்டு ஜிசிசி மிடில் ஈஸ்ட் எங்க வேணாலும் சரிதான்.
ஆ ஃபுல்லாவே சாப்பாடு கிடைச்சிரு.
சாப்பாடு கப்சா, கப்சா இருக்கு, மந்தி கப்சா.
ஆமா உண்மைதான். மலேசியால நாசி கடை கிடைக்கும் நமக்கு.
இங்கிட்டு போய் நாசிக்கு சோத்துக்கு பஞ்சம் இல்லை. ஆனா இங்க தான் நம்ம சைடு தான் அந்த நோம்பு கஞ்சி சிஸ்டம் அதிகம்.
அந்த நோம்பு கஞ்சி ஸ்டாண்டர்ட் நோம்பு. ஆனா அங்க நோம்பு கஞ்சி கிடைக்கும் தான், கிடைச்சி வந்து சோறு கிடைக்கும். ஆனா இங்க வந்து நோம்பு கஞ்சி பெரும்பாலும் வடை, அந்த தேசிய சாப்பாடு ஆக்கி விட்டு சாப்பிட்டுறது அதுதான் மாஸ்டர்.
சோறும் கிடைக்கும். வட்டையும் நோம்பு கஞ்சியும் இங்க அதிகமாக இருக்கும் மாப்பிள்ள. நல்லா பெரிய பெரிய முதலாளிமார்கள்லாம் இங்க இருக்கிறதான் செய்யறாப்புல.
ம்
சோறு தான் வழி இல்லாம போயிருது.
ஆமா, அந்த இஃப்தாருக்கு வந்து ஏதாவது ஒரு பிளேஸ் கூட ஒரு மனசு ஆறும் போல அந்த மாதிரி இருக்குது.
சுட சுட சாப்பாடை போட்டு ஒரு 4-4 பேத்துக்கு துபாய் ஸ்டைல கொடுத்துட்டோம்டா, உண்மையா இருக்கு.
உட்காந்தா அருமையா இருக்கு, மனமா சாப்பிட்டுட்டு போயிடலாம். இல்லை எல்லா ஊர்லயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோம்பு கஞ்சி தான், ஜூஸு, வடைகள், பப்ஸு, அதுக்கு மேலே போனால் ஒரு அப்பம், ஆப்பம் தான் கிடைக்கும் அந்த மாதிரி.
எல்லாம் ஒரு செலவு தான் மாப்பிள்ள.
என்ன
நான் ஒரு நோம்புக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்கலாம்னு இருக்கிறேன்.
அதை நம்ம பிளான் பண்ணிருக்கோம்ல,
ஆமா, சாப்பாடு ஆக்கி நோம்பு திறக்கிறது கொடுக்குற மாதிரி.
ஆகி நோம்பு திறக்க கொடுத்துருவோம் நம்ம. ஏன்னா ஒரு மாற்றம் இருக்கட்டுமே, நம்ம மாற்றத்தை கொண்டு வருவோமே.
ஆமா, நோம்பாளிகள் மாற்றம் தான். அப்டேட் எல்லாத்துலயும் அப்டேட் ஆகிற மாதிரி இதுலயும் அப்டேட் ஆகி போயிடணும் மாப்பிள்ள.
கண்டிப்பா கண்டிப்பா மாற்றத்தை கொண்டு வந்தாலும் சரியா வரணும். நான் தான் கொஞ்சம் ஓரளவு தெரியும், அது ஏதாவது சொல்லலை பாருங்க.
அப்டேட் ரொம்ப அதான் சொல்றேன்.
இப்போ நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் சொல்றோம், நம்ம மற்ற யாரும் சொன்னதில்லை இந்த மாதிரி. வயல கூட்டம் வராங்க.
நம்ம தான் போய் எடுத்துட்டு வரணும் போலடா.
ஆ ஆமா.
ஆ?
ஆ விரிங்க விரிங்க சரண்டு விரிங்க. ஆஹா, பேப்பர் போட்டாப்ல.
போடு போடு. தொட்டுக்கறி கொஞ்சம் கூட உள்ளதை பார்த்து எடுத்தா தான்.
சுடுவரியா?
ஆமா, கொஞ்சம் கூட வேணாம்.
எனக்கு இப்போ இல்லையா? மொத்தம் 3 எடுக்கணும்.
3 எடுக்கணும் தான். இதை போய் வச்சுட்டு வந்துடவா?
வச்சுருக்குமா? ஆமாம் ஆமாம், செல்ஃப் சர்வீஸ் தானே போயிட்டான். ஏ ஆமாம், வழுதூர் ஸ்பெஷல் என்னென்ன?
சிறப்பான கவனிப்பு தான் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து பாரு, சம்சா வடையை ஒரு வழியா பிரிச்சாச்சு பாத்தியா இல்லையா?
சம்சா,
வடை இல்ல, சம்சா துவையல்.
வடை. ஆனால் இன்னைக்கு மட்டும் தான் வடையே பார்க்கல வீடியோவில்.
வடை இல்ல, சம்சா தொட்டுக்கறி பேரிச்சம்பழம் பழம்.
ஆமாம், பழம் ரெண்டு ரெண்டு கீத்து, வாட்டர் மெலன்.
இது வந்து வாட்டர் மெலன் கஞ்சி, இங்க அது பப்ஸு.
ஆமாம், தர்பூசணி பழம், நோம்பு கஞ்சி, பப்ஸு ஒரு மாதிரியா என்ன பப்ஸுன்னு தெரியல.
பப்ஸுண்டா சிக்கன் பப்ஸ்,
அடுத்து தண்ணி, ஜூஸு.
தண்ணி, லைச்சி ஜூஸ், லச்சி ஜூஸ்.
ஓகே, நோம்பு திறந்துக்க முதல்ல.
பிஸ்மில்லா.
உனக்காக நோம்பு அப்புறம்.
நோம்பு கஞ்சியை பாத்திர வேண்டியதான் மாப்பிள. ஆ, நோம்பு கஞ்சி
ம், என்ன சொல்லுது? ஒரு ஊருக்கு ஒரு வித்தியாசம் தெரியுது பத்தியில.
டேஸ்ட் தான்.
என்ன
ஒரு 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 மாதிரி.
போன இடமும் ஒரே மாதிரி பார்க்கல, ஒன்றும் டேஸ்ட் இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஆமா,
ஒரு ஊருக்கு ஒரு ஸ்டைல் வச்சிருக்காங்க.
இந்த ஊர்ல உள்ள ஸ்டைல் இப்படி.
தொட்டுக்கை கவப்பு இருக்கு.
தொட்டுக்கறி ஓகே.
ம்,
ம், சம்சா
அருமையா இருக்குண்ணே.
இன்னும் பப்ஸை பார்க்கா.
பப்ஸ் டேஸ்ட் பண்ணுவோம். நல்லா கூட்டமாக இருக்குண்ணே.
ம்.
ஃபுல்லாக மொத்தமாக நான் நினச்சேன் ஃபுல் சேர்மா நிறைஞ்சிச்சு மொத்தமாக. நல்லா கூட்டமாக இருக்கு. பப்ஸ் என்ன இது மாதிரியா உள்ள பவ்வா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
الله أكبر. الحمد لله رب العالمين.